எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
thonthi sariya mayire வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளர இதழ் தொங்க ஒருகை தடிமேல் வரமகளின் நகையாடி தொண்டு கிழவனிவனாரென இருமல் கிங்கிணென முனுரையே குழவிழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுருவே தனையும் இளமைந்தருடைமை கடனே தினமுடுக தூயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவமலமே உங்க உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக நாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலையுங்க வளர்க மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா அமர சிறை செந்த அசுர கிளை வேரொடுமடிய அடுத்தீரா. திங்கள் அரவ நதி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரிலினிதே மருவி வளர் பெருமாளே. மங்கை அழுது விழவே யம படர்கள் நின்று சர்வமலமே நுங்க உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். திங்களளவு நதி சூடிய பரம தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் அறுபத்தி எட்டாம் பாடலின் பொருள் இது. பெருத்த வயிறு சரியவும், முடி நரைக்கவும், வரிசையாயிருந்த பற்கள் ஆடவும், முதுகில் கூன் விழவும், உதடு தொங்கி போகவும், நடக்க உதவ ஒரு கையானது தடியின் மீது வரவும், பெண்கள் கேலிச்சிரிப்போடு இந்த வயதான கிழவன் யார் என்று பேசவும், முன்னே இருமல் கிண்கிண் என்று ஒலிக்கவும், பின்னே பேச்சு குழறவும், கண்கள் மங்கி குருட்டுத்தன்மை அடையவும், செவிட்டுத்தன்மையை காதுகள் அடையவும், வந்த நோய்களும் அவற்றின் இடையிலே புகுந்து ஒரு வைத்தியனும் உடல் படும் வேதனை வேதனையும் சிறு பிள்ளைகள் சொத்து எவ்வளவு, கடன் எது ஏது என்று விடாது கேட்டு தொலைக்கவும், மிக்க துயரம் கொண்டு மனைவி அழுது விழவும், யமதூதர்கள் வந்து நின்று உயிரை கவர போராடவும், மலம் கட்டுப்பாடு இன்றி ஒழுகவும், உயிர் மங்கும் அந்த கடைசி நேரத்தில் முருகா நீ விரைவில் மயில்மேல் ஏறி வர வேண்டும். என் அப்பனே வா, ரகு நாயகனே வா வா, குழந்தாய் வா, மகனே இதோ வா, என் கண்ணே வா, என் ஆருயிரே வா, அழகிய ராமனே வா, இங்கே வா, அரசே வா, பால் குடிக்க வா, பூ முடிக்க வா என்றெல்லாம் அன்போடு கோசலை கோரி அழைக்க வந்த மாயன் திருமால் மனமகிழும் மருகனே, குறவர்குல இளங்கொடியான வள்ளி அணையும் அழகா, தேவர்களின் சிறைவாசம் ஒழிய அசுரக்கூட்டம் வேரோடு மடிய அளித்த தீரனே, நிலவும் பாம்பும் நதியும் சூடிய பரமர் தந்தருளிய குமரனே, அலை கடலில் மோதும் திருச்செந்தூரில் இன்பமாய் வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.